Hello guys, welcome to our channel Sino stories. இன்னைக்கான நிகழ்வு, நைட்டு ரெண்டு மணிக்கு நீங்கள் ஹைவேஸில் போகிறீங்க, கார்லேயோ அல்லது பைக்லையோ பஸ்ஸுலையோ நீங்கள் போயிட்டுருக்கும்போது உங்களுக்கு பின்னாடி இருந்து யாராவது ஒரு விசித்திரமான குரலை கூப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக திரும்பி பார்க்காதீங்க. ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு காத்துட்ருக்கிற அமானுஷமாக கூட இருக்கலாம். எனவே நீங்கள் திரும்பி பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த அமானுஷம் உங்கள் கூடவே வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கான வீடியோவும் அதே மாதிரி தான். செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு டிரைவிங்ல. இந்த நபர் திருச்சியிலேருந்து சென்னைக்கு பயங்கரமான ஹெவி வெயிட் உள்ள கம்பிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. அப்போ அவர் போற வழியில அவருக்கு நடந்த அமானுஷ்யமான நிகழ்வு பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடியவர், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டவர் டிரைவிங்ல. இந்த நபர் எங்கெங்கெல்லாம் ஷார்ட்கட் இருக்கு அப்படின்றதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு நபர் தான். இவர் அன்னைக்கு நைட்டு கிளம்பும் போது அந்த நைட்டு மட்டும் இவருக்கு என்னமோ ஒரு விசித்திரமா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. மழையும் இல்லை, பயங்கரமான காத்தும் இல்லை, ஆனா அந்த ரூட் எல்லாம் இவருக்கு பயமுறுத்துற மாதிரி இருக்கு. இப்போ இவர் வண்டி எடுத்துட்டு கிளம்புறாரு. கிளம்பும் போது அந்த ஹெவி வெயிட் உள்ள கம்பிகள் தானே இருக்குன்னு சொன்னேன். அந்த கம்பிகள் எல்லாம் இந்த லாரி போக போகவே மெதுவா குலுங்க குலுங்க அது ஒரு பயங்கரமான சத்தம் கேட்குது. இந்த சத்தங்கள் எல்லாமே இவருக்கு இன்னும் பயமுறுத்துற மாதிரி இருந்திருக்கு. ஓகே, நம்ம எப்படியும் இங்க இருந்து நம்ம சென்னை போயிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த நபர் திண்டிவனம் நோக்கி வந்துட்டார். அப்போ ஒரு ஷார்ட்கட்ல ஒரு காட்டு வழி பாதை மாதிரி இருக்கு. அந்த பாதையில போனாரு அப்படின்னா இவருக்கு இன்னமுமே டைம் மிச்சம், கிலோமீட்டர்களும் மிச்சம். அந்த காரணத்தினால அந்த ஷார்ட்கட்ல இவர் போறாரு. போறவர் தனிமையில போறாரு. வேற எந்த ஒரு வாகனமும் முன்னாடி இருந்தும் பின்னாடி இருந்தும் வரல. இவருக்கு பேச்சு துணைக்கு கூட கூட ஆள் யாருமே இல்லை. இவர் தனியா போயிட்டு இருக்கார். நல்லா இவருக்கு பயம் வர காரணத்தினால அந்த நபர் லாரியில பாட்டையும் போட்டு விட்டுட்டு அதன் பிறகு வண்டியை மூவ் பண்ணி போயிட்டு இருக்கார். அப்போ இவருக்கு நல்லாவே தெரியுங்க, அந்த ஹைவேஸ்லயோ அல்லது இந்த குறுக்கு வழி பாதையிலயோ யாராவது நைட் டைம்ல லிஃப்ட் கேட்டாங்க அப்படின்னா கொடுக்க கூடாது அப்படின்றது இவருக்கு ஆல்ரெடி நிறைய அனுபவங்கள் இருக்கும் போல. அந்த காரணத்தினால இப்போ அவர் போயிட்டு இருக்கும்போது அவர் போற ரூட்ல ஒரு ரோட்டோட சைட்ல ஒரு பொண்ணு அழுதுட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணை பார்த்ததும் செல்வம் கண்டிப்பா லிஃப்ட் நம்ம கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு மன உறுதியோட தான் போறாரு. ஆனா பக்கமா போக போக அந்த பொண்ணு அழுகிற மாதிரி இருக்கிறதுனால, ரொம்ப கவலையா இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால, சரி என்ன பிரச்சனையோ தெரியல, குடும்ப சூழ்நிலை காரணமா இந்த பொண்ணு வெளியே வந்துட்டாலோ என்னமோ தெரியலையே அப்படின்னு அந்த பொண்ணு லிஃப்ட் கேட்கும் போது இந்த நபரும் அந்த லாரியை ஸ்லோ பண்ணிட்டார்.
பண்ணுனதும் வாமா முன்னாடி ஏறிக்கோ அப்படின்னு செல்வமும் கூப்பிட்டாராம். ஆனா அந்த பொண்ணு இல்ல நான் பின்னாடி தான் ஏறுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த லாரி ஹெவி வெயிட் உள்ள கம்பிகள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அந்த லாரி மேல இந்த பொண்ணு எப்படி ஏற முடியும்? பின்னாடி கேபின்ல ஏறத்துக்கு வாய்ப்பு கிடையாது இல்லையா? ஆனா அந்த பொண்ணு ஏறினாங்களாம். எப்படி ஏறினாங்கன்னு பாத்தீங்கன்னா, இங்க அந்த நபர் செல்வம் பார்த்துட்டே இருக்காரு சைடு மிரர்ல. அப்போ அந்த பொண்ணு பின்னாடி போற மாதிரி மட்டும்தான் தெரியுது. ஆனா ஒரே செகண்ட்ல அந்த பொண்ணு அந்த கம்பிக்கு மேல ஏறி சம்மணம் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. உட்கார்ந்த பொண்ணு அப்படியே செல்வத்தை பார்த்து திரும்புற மாதிரியும் இருக்கு. அப்படி திரும்பும்போது அந்த முகமே ரொம்ப ரண கொடூரமா இருந்திருக்கு. ஆனா இவர் லிஃப்ட் கொடுக்கும்போது ஒரு நார்மல் பொண்ணு மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த பொண்ணோட முகமே தலை கீழே இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அந்த பொண்ணு உட்கார்ந்துருக்கிறது சம்மணம் போட்டு உட்கார்ந்துருக்காங்க. இது எப்படிடா சாத்தியம் அப்படின்னு அவர் மறுபடியும் நல்லா அந்த கண்ணாடியை பாக்குறாராம். பார்த்தா அந்த இடத்துல இப்போ அந்த தலைகீழ இருந்த முகத்துல ரத்தம் வடிகிற மாதிரி இருக்கு. வாயெல்லாம் கிழிஞ்ச மாதிரியும் இருக்கு. இவருக்கு ஆல்ரெடி நிறைய டிரைவருங்கெல்லாம் சொன்ன அனுபவம் இருக்கு. கூடவே இவருக்கும் சில அனுபவங்கள்லாம் இருக்கும் போலங்க. அதனாலதான் லிஃப்ட் கொடுக்கவே இவர் பயந்தாரு. ஆனா அவர் நினைச்ச மாதிரி இன்னைக்கு அவருக்கு அமானுஷம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படியாவது நம்ம இந்த இடத்த விட்டு நகர்ந்தா போதும்டா சாமி அப்படின்னு இந்த நபரும் அந்த லாரியை எடுத்துக்கிட்டு போக ஆரம்பிக்கிறார். இந்த நபர் லாரியை முன்னாடி நோக்கி ஓட்டிக்கிட்டு இருக்கும் போதே பின்னாடி அந்த ஹெவி வெயிட் உள்ள கம்பி இருக்கு பாத்தீங்களா, அந்த கம்பியில ஏதோ ஒண்ணு சுத்தியை எடுத்து அடிச்சா ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும் பாத்தீங்களா, கம்பியெல்லாம் சுத்தி அடிச்சா ஒரு மாதிரி கேட்கலாம், அந்த மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. கூடவே இன்னொரு விசித்திரமான சத்தம். என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா, நம்ம நெகத்தை வச்சு அந்த கம்பி மேல அப்படியே பயங்கர ஹெவியா நம்ம பலம் கொடுத்து கீறினா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான சத்தமும் இவருக்கு காதை கிழிக்கிற அளவுக்கு கேட்டிருக்கு. இவரு பயத்தோட படபடப்போட என்ன பண்றாருன்னா, மறுபடியும் அந்த சைடு மிரரை பார்க்கிறார். சைடு மிரரை பார்த்தவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன காரணம்னா, அந்த உருவம் தான் அங்க பெரிய பெரிய நகத்தை வச்சு அந்த கம்பிகள் எல்லாம் அப்படியே கீறிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. கீறிக்கிட்டு இருந்தப்போ அந்த உருவமானது மெதுவா எந்திரிக்குது. எழுந்த உருவம் அப்படியே டக்குன்னு நாலு காலில் நடப்பாங்களா, இந்த குழந்தைங்க எல்லாம் மண்டி போடுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாலு காலில் அந்த உருவம் நகர்ந்து வருது, நகர்ந்து வருது, நகர்ந்து வருது. கரெக்டா செல்வத்தோட அந்த டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல உள்ள அந்த கேபினுக்கு வந்துருச்சு. கேபினுக்கு வந் பக்கமா வந்ததை பார்த்த செல்வம் இன்னும் நடுங்கி போயிட்டாரு, ஆடி போயிட்டாரு. அது கூடவே அந்த உருவம் ஒரு குரல்ல பேசுது, அது காத்தோட காத்தா கலந்த மாதிரியான குரலா இருக்கு. நான் இறங்க வேண்டிய இடம் இன்னும் வரல, இன்னும் தூரமா போ அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கு. இந்த குரலை கேட்டதும் இவர் உடம்பெல்லாம் அப்படி சிலிர்த்துருச்சாங்க. ஃபுல்லா குப்புன்னு வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. லாரி மூவிங்ல தான் இருக்கு. ஆனா இவருக்கு குபு குபு குபுன்னு ஃபுல்லா வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வேர்வை தொடச்சி போட்டுட்டு மறுபடியும் அந்த நபர் ரோட்டை பார்த்து ஓட்டுறாருங்க. இந்த முறை இப்போ அந்த உருவம் இவரோட அந்த டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல ஒரு சீட் இருக்கும் பாத்தீங்களா, அந்த சீட்டுக்கிட்ட ஒரே செகண்ட்ல எப்படி வந்துச்சு அப்படின்றது இவருக்கே தெரியல. ஆனா வந்து அங்க உட்கார்ந்துட்டு இருக்கு. உட்கார்ந்து அந்த உருவம் இவரை பாக்குற மாதிரியும் இருந்திருக்கு. நமக்கே இப்போ யாராவது நம்மளை பாக்குற மாதிரியான அந்த உணர்வுகள் தோணும் இல்லையா, யாராவது பார்த்தாங்க அப்படின்னா அப்போ நம்ம டக்குன்னு திரும்பி பார்ப்போம்ல, அதே மாதிரி செல்வமும் திரும்பி பார்த்தாராம். பார்த்தா அந்த உருவம் அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்கு. செல்வத்தை பார்த்துட்டே உட்கார்ந்துருக்கு. செல்வத்துக்கு உயிரே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. பயங்கரமா பயந்துட்டாரு. இப்போ அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு கூட யாருமே கிடையாது. இன்னும் கொஞ்சம் தூரம் இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு யாராவது உதவி செய்வாங்க, நம்ம அந்த ஹைவேஸை பிடிச்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கையோட அந்த லாரியை வேகமா ஓட்டினாராங்க. ஓட்டிட்டு கரெக்டா அந்த ஹைவேஸ்க்கு பக்கத்துல வந்துட்டாரு. வந்ததுமே அந்த உருவம் சட்டுன்னு எங்க மறைஞ்சிச்சுன்னே தெரியல. அப்படியே காத்துல கரைஞ்ச மாதிரி மறைஞ்சிருது. மறைஞ்சதுமே இங்க செல்வத்துக்கு உயிர் வந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம எதுவுமே பண்ணாமலே இந்த உருவம் மறைஞ்சிருச்சே அப்படின்னு இவர் டவுட்டோட அந்த இடத்துல லாரியை நிறுத்திட்டு சுத்தி சுத்தி பார்த்திருக்காரு. பார்த்தா அந்த இடத்துல ஒரு விநாயகர் கோவில் ஒண்ணு இருந்திருக்குங்க. இந்த கோவிலை கண்டதும் அப்போ இவருக்குள்ள வந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாதாம். எப்படியோ நம்மள நம்ம கடவுள் காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது இறங்கி வந்து அந்த நபர் அந்த விநாயகர் கோவில்ல சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திருநீரை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அந்த லாரியில ஏறி இருக்காரு. ஏறிட்டு டிரைவிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு லாரியை ஸ்டார்ட் பண்ணா அடுத்த செகண்டே இங்க லாரிக்கு லாரி நிக்குது பார்த்தீங்களா, அந்த கோவில் இருக்கிற இடத்துல இருந்து ஆப்போசிட்ல ஒரு பயங்கரமான புதர் ஒண்ணு இருந்துச்சாங்க. அந்த புதரே ஃபுல்லா அப்படியே சல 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 சலன்னு பயங்கரமா சத்தம் கொடுத்துருக்குங்க. இந்த சத்தமும் செல்வத்துக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அங்க லாரியில இருந்து பார்த்துட்டே இருந்திருக்காரு. அடுத்தது என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நாம இந்த இடத்துல நிக்கவே கூடாது அப்படின்னு நேரா லாரி எடுத்துக்கிட்டு இவரு வீடு வந்து சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஆனா இவர் பண்ணின தப்பு இங்கதாங்க. அவரு நேரா வீட்டுக்கு போயிருக்க கூடாது. அதுக்கு பதிலா இவர் வேற எங்கேயாவது லாரியை கொண்டு போய் நிறுத்திட்டு அதன் பிறகு இவர் மட்டும் கூட வீட்டுக்கு போயிருந்திருக்கலாம். இவர் செஞ்ச தப்பே அதுதான். என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நேரா இவர் வர்ற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சில சத்தங்கள் கேக்குது, ஆனா இவர் திரும்பி பார்க்கல. அப்படியே பயத்தை உள்வாங்கிக்கிட்டு நேரா கொண்டுட்டு வந்து அவங்களோட வீட்டுக்கு முன்னாடி லாரியை நிறுத்திருக்காரு.
லாரியை நிறுத்தும் போது மணி மூணு மணி. இவ்வளவு நேரத்துக்கு கொண்டுட்டு வந்த லாரியை நிறுத்திட்டு வேக வேகமா வேக வேகமா அவர் வண்டியை சாவி எடுத்துக்கிட்டு தான் போயிருக்காரு. வேகமா ஓடி போய் அவங்களோட வீட்டு கதவை தட்டியிருக்காரு. தட்டுனதும் படபடப்போட இவர் இருக்காரு, பயத்தோட இருக்காரு. அவங்களோட மனைவி வெளியே வர்றாங்க. வந்த கதவெல்லாம் ஓபன் பண்ணிட்டு என்னங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னங்க இந்நேரத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ செல்வம் என்ன சொல்றாருன்னா, தள்ளுடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவங்களோட மனைவிக்கு பயங்கரமா வாந்தி வர மாதிரி இருந்திருக்குதாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, செல்வத்து மேல ஏதோ பயங்கரமான ஒரு அழுகி போன சத்தம், அந்த வாசனை அடிச்சிருக்கு. சதையெல்லாம் அப்படியே அழுகி போச்சுன்னு எப்படி இருக்கும், நம்ம இந்த முட்டையே அழுகி போச்சுன்னா அந்த ஸ்மெல்லை நம்மளால தாங்கிக்க முடியாது இல்லையா? அந்த முட்டை வந்து ஒரு பத்து முட்டை அழுகி போய் ஒரே இடத்துல இருந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பயங்கரமா ஸ்மெல் இருந்திருக்குங்க. இந்த ஸ்மெல்லு வந்ததும் அவங்களோட மனைவி வாந்தி எடுத்துட்டு இருக்காங்க. என்னடி ஆச்சு அப்படின்னு அங்க செல்வமும் கேட்டிருக்காரு. கேட்கும் போது அவங்களோட மனைவி, உங்க மேலதாங்க பயங்கரமான நாத்தம் நாறுது, உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் மேல நாத்தம் நாறுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சட்டையை எடுத்து மோந்து பார்த்தாராம். பார்த்தா இவருக்கும் அப்படி கொமட்டிக்கிட்டு வந்திருக்குங்க. அடுத்தது என்னடா இது இவ்வளவு நாத்தமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டோட பாத்ரூம்ல போயிட்டு செல்வம் குளிக்கிறார். குளிச்சு முடிச்சுட்டு அந்த சட்டையெல்லாம் பாத்ரூம்லயே போட்டுட்டாருங்க. அடுத்து வேற ஒரு சட்டை போட்டுக்கிட்டு இந்த நபர் பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்தார். வெளியே வந்துட்டு நேரா பெட்ரூம்ல போய் படுக்கலாம் அப்படின்னு போனாலும் அந்த ஸ்மெல்லு கண்டிப்பா செல்வத்தை விட்டு போகவே இல்லைங்க. இவர் எவ்வளவு தேய்ச்சி குளிச்சாலும் அந்த ஸ்மெல்லு இவரை விட்டு போகவே இல்லை. என்னடா இது ஒரே ஸ்மெல்லாவே இருக்கே, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பெட்ல வந்து படுத்திருக்காரு. படுத்த நபர் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி திரும்பி படுத்துட்டு விடியற்காலை அஞ்சு மணி ஆயிடுச்சாங்க. இந்த நபர் லேசா கண்ணை மூடி தூங்குறதுக்கு. அப்போ இவர் தூங்கிட்டு இருக்கும் போது இவருக்கு பக்கத்துல ஒரு ஜன்னல் இருந்திருக்குங்க. இவங்களோட பெட்ரூம்ல பெட்டுக்கு பக்கத்துல அந்த ஜன்னலோட அந்த கம்பிகள் எல்லாம் யாரோ அப்படியே கீறுனா ஒரு மாதிரி இருக்கும்ல நமக்கு சத்தம், அந்த மாதிரி இருந்திருக்குங்க. இந்த சத்தம் வந்ததும் டக்குன்னு தூக்கத்துல நெஞ்சிட்டாராம் செல்வம். என்ன காரணம்னா ஆல்ரெடி இவரு அந்த சத்தத்தை கேட்டிருக்காரு. அந்த காரணத்தினால இவரு எழுந்துட்டார். எழுந்துட்டு சுத்தி சுத்தி பார்த்திருக்காங்க. கரெக்டா அந்த ஜன்னல்கிட்டையும் பார்க்கல. பார்த்தா அந்த இடத்துலதான் இருந்திருக்கு அந்த தலைகீழான முகம் கொண்ட பேய். அந்த ஜன்னலை நகத்தை வச்சு கீறிட்டு இருந்திருக்கு. நான் இன்னும் இறங்க வேண்டிய இடம் வரல, சீக்கிரமா வா, வண்டியை எடு அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்திருக்குங்க. இந்த குரலும் காத்துலயே அப்படியே கரைஞ்சு வர மாதிரியான ஒரு குரலா இருந்திருக்கு. ரொம்பவே லேசா தான் கேட்டிருக்கு செல்வத்துக்கு. இந்த சத்தத்தை கேட்டதும் அவர் ஒரு நிமிஷம் நடு நடுங்கி போயிட்டாராம். என்னடா இது, நம்ம வீடு வரைக்கும் வந்துருச்சே, நம்ம அந்த கோவிலோட போயிருச்சுன்னு நினைச்சோமே, இவ்வளவு தூரம் நம்ம வீட்டு வரைக்கும் வரும்னு நம்ம நினைக்கவே இல்லையேன்னு இவருக்கு உடம்பெல்லாம் உதற ஆரம்பிச்சாச்சு.
வேகமா ஓடி போய் அவங்களோட அந்த பெட்ரூமோட லைட்டை போட்டு லைட்டை போட்டுட்டு அதன் பிறகு அந்த ஜன்னல்கிட்ட பார்த்தாராம். பார்க்கும்போது யாருமே இல்லையாங்க. அந்த இடம் ரொம்பவே அமைதியா இருந்திருக்கு. அந்த நகைக்கீரல் அந்த மாதிரியான சத்தங்கள் எதுவுமே இல்லாம இருந்திருக்கு. என்னடா இது, நமக்கு தான் ஏதாவது குழப்பம் ஆயிடுச்சா, நம்மளோட கனவா, என்ன ஏதுன்னு புரியாமலே இந்த நபர் என்ன பண்ணிருக்காருன்னா லைட்டை ஆன் பண்ணபடியே அந்த ஜன்னல் பக்கத்துல போய் பார்த்திருக்காரு. பார்த்தவருக்கு ஷாக்குங்க. என்ன ஆச்சுன்னா அந்த நகைக்கீரல் போட்ட மாதிரி அந்த ஜன்னல்ல கோடு கோடா கோடு கோடா இருந்திருக்கு. இவரால நம்பவே முடியல. ஆஹா, நம்ம கண்டது கனவு இல்லை அப்படின்னு அப்பதான் அவருக்கு புரிஞ்சிருக்கு. அடுத்தது வேக வேகமா இந்த நபர் என்ன பண்றாருன்னா அந்த மெயின் டோரை ஓபன் பண்ணிட்டு லாரியை பார்க்கறதுக்காக ஓடி வர்றாருங்க. அப்படியே அந்த மெயின் டோரை ஓபன் பண்ணிட்டு அந்த வாசப்படியெல்லாம் தாண்டி லாரி பக்கத்துல வந்துட்டாராங்க. பார்த்தா அந்த லாரியோட அந்த டிரைவர் சீட்டுக்கு பக்கத்து சீட்டு பார்த்தீங்களா, அந்த இடத்துல யாரோ ஒரு பொண்ணு உட்கார்ந்துருக்காங்க. ரொம்ப பயங்கரமா இருக்குது. ஃபுல்லா கருப்பா முடியெல்லாம் முகத்தை மறைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இவருக்கு பக்கத்துல போறதுக்கே தைரியம் இல்லை. ஆள் அள்ளு விட்டுட்டாரு. இந்த நபர் தூரத்துல இருந்தே பக்கம் இந்த லாரி கிட்ட இருந்து கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்துட்டே இருக்காருங்க. பார்த்தா அந்த இடத்துல அந்த கிழிஞ்ச வாய் கொண்ட தலைகீழான முகம் கொண்ட அதே அமானுஷம்தான் அங்கு உட்கார்ந்துட்டு இருக்கு. வா சீக்கிரம் போலாம் அப்படின்னு கூப்பிட்டுருக்கு. இந்த மனுஷனுக்கு அந்த இடத்துல போறதுக்கும் மனசு வரல, இங்க வீட்டுக்குள்ள ஓடி வர்றதுக்கும் பயம். என்ன காரணம்னா மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து நம்மளோட மனைவிக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்ற மாதிரி பயந்துட்டாராங்க. ஆனா வேற வழி கிடையாது இவருக்கு. நேரா வீட்டுக்குள்ள ஓடுறாரு. ஓடி போயிட்டு திருநீரெல்லாம் எடுத்து இவர் நெத்தியில வச்சுட்டு கூடவே ஒரு எலுமிச்சை பழம் ஒண்ணு எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து அந்த லாரியோட டிரைவர் சீட் பக்கத்துல உட்காந்துருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அமானுஷத்து மேல தூக்கி போடுறாருங்க. தூக்கி போட்டதுமே ஒரு பயங்கரமான அலறல் சத்தத்தோடு அந்த உருவம் டிரைவர் சீட்டு வழியா அந்த பக்கம் குதிச்சு எங்கேயோ ஓடி மறைஞ்சிருச்சு. மறைஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த நபருக்கு கொஞ்சம் உயிரும் வந்திருக்கு. ஆஹா, நம்ம இதுதான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்றதும் அவருக்கு அப்பதான் புரிஞ்சிருக்கு. நேரா நம்ம வந்து வேற எங்கேயாவது கொண்டு போய் லாரியை நிறுத்திட்டு வந்திருக்கணும் அப்படின்ட்டு. அடுத்து நேரா இவரும் வீட்டுக்குள்ள வராங்க. வந்தவருக்கு தூக்கம் வருமா? கண்டிப்பா இல்லைங்க. பிறண்டு பிறண்டு உருண்டு உருண்டு படுக்கிறாரு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சு. விடிஞ்சதும் கொஞ்சம் சூரிய வெளிச்சம்லாம் வந்ததுக்கு அப்புறமா இந்த நபர் அவசர அவசரமா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு லாரி சாவி எடுத்துக்கிட்டு லாரி கிட்ட வர்றாரு. அவங்களோட மனைவியும் கேட்கறாங்க, ஏங்க இவ்வளவு அவசரமா போறீங்க, என்னங்க ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா செல்வம் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து லோடு இறக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம கண்டிப்பா போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் லாரியை எடுத்துட்டு ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணும்போது செல்வத்துக்கு இன்னொரு பயம் இருந்துச்சு. அந்த பயம் என்னன்றதை வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்க. கூடவே ஹைப் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. வாங்க செல்வத்துக்கு அடுத்தடுத்து என்ன அமானுஷம் நடந்தது பார்க்கலாம்.
செல்வம் நேரா அந்த லாரியை ஸ்டார்ட் பண்ணுனதுமே இவரு வேக வேகமா ஓடி வர்றாருங்க. அந்த லாரியை விட்டு கீழே இறங்கி ஓடி வர்றாரு. ஓடி வந்தவர் வேக வேகமா அந்த லாரியோட டயர் மேல ஏறி லாரி மேல ஏறுற மாதிரி ஏறி இருக்காரு. ஏறிட்டு பாக்குறாருங்க, அந்த இடத்துல அந்த உருவம் உட்கார்ந்துருந்துச்சு பாத்தீங்களா, அந்த இடம் ஃபுல்லாவே காஞ்சி போன ரத்த கரையா இருந்திருக்கு. கூடவே அந்த நகைக்கீரல் எல்லாம் அந்த கம்பி மேல ஆழமா பதிஞ்ச மாதிரி இருக்கு. நம்மளோட நகம் எல்லாம் பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட நகம் உடஞ்சு போயிடும், அந்த அளவுக்கு கீறல் விழுகாது. ஆனா அந்த கம்பியை கீறல் விழுகிற அளவுக்கு பயங்கரமா கோடு கோடா இருந்திருக்கு. இத ரெண்டையும் பார்த்தவருக்கு ஆல்ரெடி இதுதான் அவருக்கு பயமா இருந்துச்சு. ஒருவேளை இதுல ஏதாவது அமானுஷம் இருக்குமோன்னு அதே இவர் நினைச்ச மாதிரி நடந்துருச்சு. இனிமேல் இங்கே வந்து வண்டியை நிறுத்தக்கூடாது அப்படின்னு வேக வேகமா ஓடி போய் லாரி ஸ்டார்ட் பண்ணிட்டு அவரோட லோடு இருக்கிற அந்த இடத்த நோக்கி போயிட்டாராம். போனதுக்கு அப்புறமா தான் இவருக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் இருந்திருக்கு. அப்பாடா, லாரி எப்படியோ கொண்டுட்டு வந்து இங்க நிறுத்திட்டோம், இதுக்கப்புறம் என்ன அமானுஷம் நடந்தாலும் இங்க இருந்தே நம்ம பாத்துக்கலாம், வீடு வரைக்கும் கொண்டு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது அங்க லோடெல்லாம் இறக்கும் போதே அந்த ஆட்கள் எல்லாம் இறக்குறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமா பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அந்த ரத்த கரைகள் எல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதையெல்லாம். அடுத்து செல்வத்திட்ட ஏதாவது கேட்பாங்களோ கேட்பாங்களோன்னு பயந்துருக்காரு. ஆனா எதுவுமே கேட்கல. லோடெல்லாம் இறக்கி முடிச்சாச்சு. இறக்கி முடிச்சதுக்கு அப்புறமா அன்னைக்கு வந்து மறுபடியும் லோடு ஏத்துற மாதிரி இருந்திருக்கு லாரியில. அந்த செல்வ செல்வம் வந்தார் பார்த்தீங்களா, அந்த லாரியில இப்பவும் செல்வம் தான் டிரைவரா போக வேண்டிய மாதிரி இருந்திருக்குங்க. ஆனா செல்வம் கண்டிப்பா சொல்லிட்டாரு, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா ஆச்சு, ஏன்பா போக மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல எனக்கு சரியான தூக்கம் இல்லை, அதனால நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு நேரா இவர் வீட்டுக்கும் வந்துட்டாராங்க. வீட்டுக்கு வந்து அன்னைக்கு நைட்லாம் தூக்கமே இல்லை இல்லையா, அதனால படுத்து தூங்கிட்டாராம். நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல தூங்கிட்டாருங்க. சாயங்காலமா தான் எந்திரிச்சிருக்காரு, மணி நாலு மணிக்கு. அதுக்கப்புறமா எழுந்தவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுச்சுங்க. அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மனைவியும் கணவன் ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. செல்வமும் அவங்களோட மனைவியும் படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது மணி எப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணி இருக்குமாங்க. அவ்வளவு நேரத்துக்கு இங்க செல்வத்தோட ரூம்ல பயங்கரமான ஒரு ஸ்மெல் அடிச்சிருக்குங்க. சேம் செல்வத்து மேல அடிச்சிச்சு பாத்தீங்களா, அதே ஸ்மெல்லு தான் இப்போ அந்த ரூம் ஃபுல்லாவே அடிச்சிருக்கு. இவங்களோட மனைவி நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி உமட்டுற மாதிரி வாந்தி வர மாதிரி இருந்திருக்குங்க. உடனே அவங்க மனைவி எந்திரிச்சிருக்காங்க. இப்போ செல்வத்துக்கும் தூக்கம் வரல, அவருக்கும் அந்த ஸ்மெல்லு வந்திருக்கு. என்னங்க உங்க மேல இந்த ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கே, என்னங்க பண்றீங்க, என்னங்க ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. கேட்கும்போது செல்வத்துக்கே ஒண்ணும் புரியல. அந்த அமானுஷத்தை பத்தி அவங்களோட மனைவிக்கிட்டையும் சொல்லல. அதனால இதை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா பயந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல எனக்கு தெரியலன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அந்த ரூமோட அந்த ஜன்னல் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த மெயின் டோர் எல்லாம் கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இங்க பெட்ரூமோட கதவையும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருந்திருக்காங்க. அதன் பிறகு அந்த ஸ்மெல் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்ச மாதிரி இருக்கு. அதுக்கப்புறமா தான் மெயின் டோரை லாக் பண்ணிட்டு பெட்ரூமோட கதவை சாத்தாமலே இவங்க வந்து படுத்துட்டாங்க பெட்ரூம்ல ரெண்டு பேருமே.
மறுபடியும் படுத்து ஒரு அரை மணி நேரம் இருக்குமாங்க. அந்த அரை மணி நேரத்துல மறுபடியும் ஒரு குரல். என்ன குரல்னா, அந்த கம்பியெல்லாம் ஒன்னோட ஒண்ணு உரசனா ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும்ல, அதே மாதிரி சத்தம் தாங்க இப்போ நல்லாவே கேக்குது. இப்போ இந்த சத்தம் எங்க கேக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜன்னல் வழியா இவங்களோட வீட்டுக்கு வெளியே தான் கேக்குற மாதிரி இருக்கு. என்னடா இது, நம்ம லோடு இறக்கிட்டு வந்துட்டோமே, மறுபடியும் நம்ம லாரி எடுத்துட்டே வரலையே, இது என்ன ஒரு வித்தியாசமான சத்தமா இருக்கு அப்படின்னு இந்த நபர் செல்வம் எந்திரிச்சிருக்காரு. எழுந்தவர் அந்த ஜன்னல் வழியா பார்த்துட்டே இருந்திருக்காருங்க. பார்க்கும்போது அங்க அதே அமானுஷமான உருவம் தான் நின்னுட்டு இப்போ செல்வத்தை பார்த்துட்டு நின்னுருக்கு. என்னை என் இடத்துல இறக்கி விடு, வா வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரியும் இருக்கு. கண்டிப்பா செல்வத்துக்கு பயங்கரமான பயம் ஆயிடுச்சாங்க. ஃபுல்லாவே உடம்பெல்லாம் அப்படியே என்னமோ ஒரு மாதிரி ஜில்லுன்னு போற மாதிரி இருந்துச்சாம். அந்த அளவுக்கு நல்லா பயந்துட்டாரு. அதன் பிறகு இந்த நபரை ஓடி வந்து அவங்களோட பெட்ரூம் பெட்ல வந்து படுத்துட்டு நல்லா போர்வை இழுத்து போத்திட்டார். போத்தி நல்லாவே மறுபடியும் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இவர் ஓரளவுக்கு அப்படியே கண்ணாசற மாதிரி ஆயிட்டார். மீண்டும் ஒரு குரல், வா செல்வம், நான் வெளியே தான் இருக்கேன் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்குங்க ஒரு பொண்ணோட குரல். இந்த குரல் கூடவே இன்னொரு சத்தமும் கேக்குது. அவங்களோட மனைவி கூப்பிடுற மாதிரியும் இருந்திருக்கு. என்னங்க சீக்கிரமா வெளியே வந்து பாருங்க அப்படின்னு கூப்பிடுற மாதிரியும் இருந்திருக்கு. இந்த சத்தம் ரெண்டையும் கேட்டதும் திடுக்குன்னு எந்திரிச்சிட்டாராங்க. போர்வையெல்லாம் எடுத்து போட்டுட்டு வேக வேகமா இந்த நபர் அங்க மெயின் டோர் பக்கத்துல ஓடுறாருங்க. பார்த்தா மெயின் டோர் லாக்ல தான் இருக்கு, உள் பக்கமா லாக்ல இருக்கு. ஆனா இவங்களோட மனைவியோட சத்தம் வெளியே கேக்குது. ஏங்க எனக்கு மூச்சை விட முடியலங்க, பயங்கரமான ஒரு ஸ்மெல்லா இருக்கு, என்னை வந்து காப்பாத்துங்க, என்னால முடியலைங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி பேசுற மாதிரி இருக்கு. சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா வாங்க. அப்போ செல்வம் நமக்கே நம்மளோட தெரிஞ்சவங்களோட குரலா இருந்தா நம்ம படபடப்பாகும்ல, அந்த மாதிரி ஆயிட்டாராங்க. வேக வேகமா மெயின் டோரை ஓப்பன் பண்ணிட்டு பாக்குறாருங்க. பார்த்தா அங்க லாரி நின்னுட்டு இருந்த அந்த இடத்துல இவங்களோட மனைவியோட உருவம் தாங்க அங்க நின்னுட்டு இருக்கு. வாங்க வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. இவர் நம்மளோட மனைவி அங்க என்னடா பண்றா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பெட்ரூம் அப்பவும் திரும்பி பார்க்காமலே நேரா அந்த வாசப்படி விட்டு இறங்கிட்டாராம். இறங்குன அடுத்த செகண்டே பார்த்தா அங்க நிக்கிறது அவங்களோட மனைவி இல்லையா, அதுக்கு பதிலா வேற ஒரு உருவம் நிக்குது, கொடூரமான உருவம் நிக்குது. இது என்னடா இப்படி வந்து நம்மள மா ஏமாத்திருச்சே, நம்ம இப்படி வெளியே வந்துட்டோமே அப்படின்னு அப்போதான் வேக வேகமா செல்வம் வீட்டுக்குள்ள ஓடுறாருங்க. ஓடி போயிட்டு அங்க பெட்ரூமை பார்த்தா அவங்களோட மனைவி அங்கதான் தூங்கிட்டு இருக்காங்க. இவருக்கு அழுகையே வந்துருச்சாங்க. ஐயோ என்னடா இது, நம்ம வீடு வரைக்கும் கூட்டிட்டு வந்து நம்ம இந்த மாதிரி சித்திரவதை அனுபவிக்கிறோமே அப்படின்னு இவர் புலம்பிக்கிட்டே அந்த உருவம் நிக்கிற இடத்த பார்க்கும்போது ஒரு மூணு தாவு தாவுற மாதிரி இருந்திருக்குங்க. மூ மூணு இடத்துல ஜம்ப் பண்ற மாதிரி பண்ணிருக்கு. அதுக்கப்புறமா அந்த உருவம் எங்க போச்சுன்னே தெரியல.
ஆனா மறுபடியும் ஒரு ஷாக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உருவம் எங்கேயும் போகலைங்க, இவங்களோட வீட்டு மேலதான் இருந்திருக்கு. இந்த மெத்தை வீடு தாங்க இவங்களோடது. அந்த மெத்தையில திபுர் திபுர்னு ஓடுது, திபுர் திபுர்னு ஓடிடுது. இப்படியே ஓடிக்கிட்டும் ஓடி இருந்துக்கிட்டும் ஓடிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்துட்டு இருக்குங்க. இவருக்கு அந்த சத்தம் நல்லாவே கேட்டிருக்கு. அது கூடவே இந்த கம்பியெல்லாம் வச்சு மெத்தையில இருந்து தட்டணும் அப்படின்னா கீழே இருக்கிறவங்களுக்கு நல்லா சத்தம் கேட்கும்ல, அந்த மாதிரி கம்பியை வச்சு தட்டுற மாதிரியும் இருக்கு, வேக வேகமா ஓடுற மாதிரியும் இருக்கு. இவருக்கு அவ்வளவுதான், நம்ம இன்ன என்னமோ ஆக போகுது நமக்கு, நமக்கு மட்டும் ஆனா பரவாயில்ல, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் ஏதோ சேர்ந்து ஆயிருமோ அப்படின்ற பயத்துல படபடப்புல இவர் அன்னைக்கு தூங்கவே இல்லைங்க. விடிய விடியவே அந்த சத்தங்களை கேட்டுட்டே இருந்திருக்காரு. அதற்கப்புறம் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதுமே இவங்களோட மனைவிட்ட இனிமேல் நம்ம மறைக்க கூடாது, இவ ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் அவங்களோட மனைவி கிட்ட சொன்னாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல நடந்ததுல இருந்து எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறமா அவங்களோட மனைவி என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க இது நீங்க முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, என்ன நாத்தம் என்ன நாத்தம் நான் கேட்டல, அப்பவே ஏங்க நீங்க சொல்லல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனாலதான் இப்ப சொல்றேன் அப்படின்னு எல்லாம் செல்வமே அழுகிற மாதிரி ஆயிட்டாராங்க. அதுக்கப்புறமா அவங்களோட மனைவி என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, நம்ம அந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருப்புசாமி கோயில சொல்லியிருக்காங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு நம்ம அந்த பூசாரி கிட்ட ஏதாவது பரிகாரம் கேட்டு பரிகாரத்தை பண்ணிட்டு வந்துடலாங்க, அதுக்கப்புறம் நாங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பாடா எப்படியோ நீ ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டல்லம்மா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அன்னைக்கே அவங்க அந்த கோவிலுக்கு கிளம்புறாங்கங்க. டூ வீலர்ல போறாங்க. போகும்போதும் இவருக்கு தொடர்ந்து அந்த கம்பியை ஒன்னோட ஒண்ணு தட்டுற மாதிரியான சத்தங்கள் கேட்டுட்டே இருந்திருக்கு. தொடர்ந்து அவருக்கு அந்த சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கு. அவர் அந்த கோயில் போய் சேர்ற வரைக்கும். அங்க கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் எல்லாம் வைக்கிறாங்கங்க. வச்சுட்டு சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு அங்க சாமியெல்லாம் கும்பிட்டு இவரோட பேர்ல அர்ச்சனையும் பண்ணியிருக்காங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பூசாரி கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. சொன்னதும் அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து பொங்கல் வச்சுட்டீங்கல்ல, இதுக்கு ஒரு காவு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சேவல் விட் சேவலை வந்து காவு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே இன்னொரு பரிகாரத்தையும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் துணி எடுத்து அதுக்குள்ள மந்திரிச்ச தேங்காய் ஒண்ணு, அது கூடவே எலுமிச்சை பழம், அதன் பிறகு கொஞ்சமா ரெண்டு மூணு மிளகாய், உப்பு, இது எல்லாம் சேர்த்து ஒரு நல்ல டைட்டா முடிச்சு போட்டு அவங்களோட வீட்டுக்கு முன்னாடி கட்ட சொல்லியிருக்காங்க. கட்டுனதுக்கு அப்புறமா இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. கூடவே இத்த இந்த பொருட்கள் அனைத்தையும் அந்த கோவில்லையே அவங்க வந்து பரிகாரம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி அங்கேயே செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது கொண்டு போய் நீங்க கட்டுங்க அப்படின்னு அந்த பொருள் கூடவே இன்னும் சில பொருட்களையும் அந்த நபர் போட்டிருக்காங்க. போட்டதுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு கொஞ்சம் தைரியமும் வந்திருக்கு. அது இவங்க சொன்ன மாதிரியே இந்த பூசாரி சொன்னார் பார்த்தீங்களா, அதே மாதிரி சேவலையும் காவு கொடுத்துருக்காங்க.
இதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வேண்டுதலையும் வச்சிருக்காங்க. நல்லபடியா என்னோட குடும்பத்துல அந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாம நாங்க வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பா உனக்கு வந்து நான் ஏதாவது என்னால முடிஞ்சது செய்கிறேன் அப்படின்ற மாதிரியான வேண்டுதலையும் வச்சிருக்காங்க. வச்சுட்டு இவங்க அந்த பரிகாரம் செஞ்ச தேங்காய் எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே மொத வேலையா அவங்களோட நில வாசப்படியில அந்த தேங்காயை கட்டி விட்டுருக்காங்க. கட்டினதுக்கு அப்புறமா தான் இந்த நபர் வீட்டுக்குள்ளேயே போயிருக்காரு. போயிட்டு உடனே கற்பூரமெல்லாம் பத்த வச்சு பத்தி குச்சி எல்லாம் பத்த வச்சு இந்த நபர் நேரா கொண்டுட்டு வந்து அந்த தேங்காய்க்கு அடியில காட்டியிருக்காங்க. காட்டி அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு அன்னைக்கு நாள் ரொம்பவே அமைதியா போயிருக்கு. இவருக்கும் உள்ளுக்குள்ள இருந்த அந்த பயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்ச மாதிரி இருக்கு. கோவிலுக்கு போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் பாசிட்டிவாகவும் இருந்திருக்காரு. இப்படி ஒரு வாரம் கடந்துருச்சுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா இந்த நபர் மறுபடியும் லாரிக்கு போக வேண்டிய நிலைமை. அப்போ அந்த லாரியை பார்க்கும் போதெல்லாம் இவருக்கு அந்த அமானுஷ உருவம் அங்கே இருக்கிற மாதிரியான அந்த உருவத்தை பார்த்துட்டே இருந்திருக்காருங்க. இவரால சரியா வண்டி ஓட்டவும் முடியல. சம்டைம் இவருக்கு எதுலயோ ஒண்ணு போய் முட்டுற மாதிரியான அந்த தாட்ஸுமே வந்துட்டு இருக்குமா. இந்த மரத்துல போய் இடி, இந்த இந்த இடத்துல போய் நீ இடி அப்படின்னு யாரோ சொல்ற மாதிரி நம்ம அவங்களோட மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சாம். இந்த காரணத்தினாலேயே அந்த நபர் லாரிக்கு டிரைவரா போகிறத நிறுத்திட்டு இவரே சொந்தமா ஒரு ஆட்டோ ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இவர் ஒரு ஆட்டோ வாங்கிட்டாராம். இப்போ அந்த ஆட்டோவில தான் லோடு ஏத்திட்டு இவரோட வருமானத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களோட ஃபேமிலி ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கான காரணமும் இவங்களோட புது ஆட்டோ தான். இப்போ இவங்க இவங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இனிமேலும் அந்த வாழ்க்கையை நீங்க தொடர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்துக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். செல்வத்துக்கு நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் ப்ரே பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், செல்வத்துக்கு நடந்த அமானுஷ நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னா மறக்காம நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இது மாதிரியான அமானுஷ நிகழ்வுகள் ஏதாவது நடந்திருக்கா? இந்த ஹைவேஸ்ல போகும்போது ஏதாவது நிகழ்வுகள் நீங்க பார்த்திருக்கீங்களா? அப்போ அதை நம்மளோட சேனல்ல வீடியோவை பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்க முடியும். மறக்காம நம்மளோட சினோ ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், கூடவே ஹைப் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. மறக்காம லைக் போட்டுருங்க. மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.